கைலாசத்தில் பார்வதி பரமேஸ்வரருடைய பிராசாதத்தின் மாளிகையின் பிரகாரத்திலேயே சௌந்தர்யலஹரியை பொறித்திருப்பதாகவும் மகாபாரதத்தை மேருவில் எழுதின பிள்ளையாரைதான் இதையும் பொறித்து வைத்தார் என்றும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சிவமகிம்ன ஸ்தோத்திரம் செய்த கந்தர்வரான புஷ்பதந்தர் கைலாச சுற்றுச்சுவரில் சௌந்தர்யலஹரியை கல்வெட்டில் எழுதியதாக இன்னொரு கதை இருக்கிறது. இப்படி பல கதை இருப்பது இந்த ஸ்தோத்திரத்தின் சிறப்பை காட்டுகிறது. இதெல்லாம் வெறும் கதையும் இருக்கக்கூடும் என்று நினைக்கிற நவீனர்கள் கூட ஆச்சரியப்படும்படியாக இன்னொரு யதார்த்த உண்மையை சொல்கிறேன். இந்த சமாச்சாரம் கைலாசத்துக்கெல்லாம் ரொம்பவும் தாண்டி அமெரிக்கா வரைக்கும் சௌந்தர்யலஹரியை கொண்டு போய்விடுகிறது. அமெரிக்காவில் பென்சில்வேனியா ஸ்டேட்டில் பிலடெல்பியா சிட்டி என்று இருக்கிறது அல்லவா? அங்கேயுள்ள பிலடெல்பியா மியூசியம் ஆஃப் ஆர்ட் என்ற கலைக்கூடத்தில் அநேக ஏட்டுச்சுவடிகளை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இவற்றில் சௌந்தர்யலஹரியை பற்றிய ஒன்றும் இருக்கிறது. இதிலே விசேஷம் என்னவென்றால் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதனுடைய கருத்துக்கு ஏற்றபடி அம்பாளின் ஒவ்வொரு சித்திரமும் பக்கத்திலேயே எழுதியிருக்கிறதாம். ஒவ்வொரு ஏட்டிலும் மூன்று ஸ்லோகம், மூன்று சித்திரம் வீதம் மொத்தம் முப்பத்தி ஆறு ஏழோ என்னமோ இருக்கிறதாம். பாரத பண்பாடு சம்பந்தப்பட்டதான இண்டாலஜிக்கல் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆர்ட் ட்ரெஷர், கலை பொக்கிஷம் என்று சொல்லி நிறைய பணம் கொடுத்து இதுகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதில் மூன்று ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு ஏட்டை பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியின் சம்ஸ்கிருத புரொஃபசர் இங்கே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருந்த ராகவனுக்கு அனுப்பி இந்த சித்திரங்களில் ஸ்லோக தாத்பரியங்கள் எப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்று விளக்கம் கேட்டு அனுப்பியிருக்கிறார். நானே யூனிவர்சிட்டி லைப்ரரிக்கு போனபோது அந்த மூன்று ஸ்லோக சித்திர ஏட்டை பார்த்தேன். அதில் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பக்கத்தில் ஒவ்வொரு சித்திரமும் இருந்தது. அதிலே ரூப வர்ணனையாக இல்லாமல் நீதான் மனஸ், நீதான் ஆகாசம், வாயு முதலான பூதங்கள் என்றெல்லாம் தத்துவமாக சொல்லியிருக்கிற மனஸ்துவம் என்ற முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகமும் ஒன்று. இதற்கு கூட சிம்பாலிக்காக உருவகமாக சித்திரம் போட்டிருக்கிறது. இந்த ஏட்டு சுவடையுடைய இன்னொரு பிரதி பரோடா மியூசியத்தில் இருக்கிறது. ஒரு காப்பி எப்படியோ அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் சௌந்தர்யலஹரி எப்போதுமே பிரசித்தமாக இருந்திருக்கிறது. கவிதா ரூபத்திலேயே அதை ரொம்ப நாள் முந்தி வீரை கவிராஜ பண்டிதர் என்பவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். தற்போது சௌந்தர்யலஹரிக்கு ரொம்ப மவுஸ் ஏற்பட்டிருக்கிறது. இதை ஸ்திரீகள் கோஷ்டி சேர்ந்து ராக மாளிகையாக பாடுவது ஊருக்கு ஊர் வளர்ந்து வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு விசேஷம், அம்பாளுக்கு இருக்கப்பட்ட பல ரூபங்களில் சௌந்தர்யலஹரி சொல்கிற சுந்தரியான ராஜராஜேஸ்வரி மூர்த்தமாக அவள் இருப்பது நம் மடத்துக்கு கோவிலான காஞ்சி காமக்கோட்டத்தில்தான். அங்கே இருக்கப்பட்ட காமாட்சிதான் ராஜராஜேஸ்வரி. அந்த ஆலயத்திற்கு ஆச்சாரிய சம்பந்தம் நிறைய உண்டு. அங்கேதான் நடுவிலே மங்கிப் போயிருந்த காமகோடி பீடத்தை மறுபடி ஜீவசக்தியோடு ஸ்ரீசக்கரத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபனம் பண்ணினார்.
அங்கேயேதான் சர்வஜ்ஞ பீடமும் ஸ்தாபித்து ஆரோகணம் பண்ணினார். விதேக முக்தியும் அங்கேதான் அடைந்தார். வேறு எங்கேயும் இல்லாதபடி பெரிய மனுஷ்யாக்கிருதியில் அங்கே ஆச்சாரியால் பிம்ப ரூபத்தில் சன்னதி கொண்டிருக்கிறார். காஞ்சி காமாட்சி கோவிலில் அவருக்கு முக்கியத்துவம் அதிகம். அவருடைய ஜெயந்தியை ஜனனோத்சவமாக வைசாக சுக்ல பஞ்சமியில் இருந்து ஆரம்பித்து பத்து நாட்கள் கொண்டாடுகிறார்கள். அப்போது பிரதிதினமும் ஆச்சாரியாளின் உற்சவ விக்கிரகத்தை புறப்பாடு பண்ணி காயத்ரி மண்டபத்துக்கு வெளியில் அம்பாளுக்கு நேரே பீடம் போட்டு அமர்த்தி இந்த சௌந்தரலகரியின் நூறு ஸ்லோகங்களையும் தான் தினமும் பத்து வீதம் பாராயணம் பண்ணுகிறார்கள். கடைசி பத்து ஸ்லோகங்களை மட்டும் வெளிப்பிரகாரத்தில் சுக்கிரவார மண்டபத்தில் இதே மாதிரி ஆச்சாரியாலையும் அம்பாளையும் உற்சவ விக்கிரகத்தையும் எழுந்தருள பண்ணி அர்ப்பணம் செய்கிறார்கள். பூர்த்தி பண்ணி ஆச்சாரியாளுக்கு பரிவட்டம் சூட்டி மரியாதை செய்வது வழக்கமாக இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு பரிவட்டம் பட்டாபிஷேகம் எல்லாம் முக்கியமாக இந்த சௌந்தர்யலஹரி பண்ணினதாலேயே என்று நினைக்கும்படி இருக்கிறது. இதற்கு இத்தனை சிறப்பு வசீகரம் இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், முக்கியமாக இது மாத்ரு ரூபத்தில் அம்மா என்கிற உருவத்தில் பரமாத்மாவை நம் முன் நிறுத்துவதுதான். அன்னை வழிபாடு. ஔவை அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறாள். வேதமும் மாதா பிதாக்களை தெய்வமாக நினைக்கச் சொல்கிறது. இரண்டிலும் அப்பாவுக்கு முன்னாடி அம்மாவைத்தான் தெய்வமாக சொல்லியிருக்கிறது. தாயாரை தெய்வமாக நினைப்பதையே திருப்பி வைத்து தெய்வத்தையே தாயாராக பாவிக்கும் போதுதான் அம்பாள் அம்பாள் என்று வழிபடுகிறோம். மற்ற எந்த ரூபத்தையும் விட பரமாத்மாவை இப்படி தாயாராக நினைக்கிற போதே ஜாஸ்தி ஆனந்தம் உண்டாகிறது. ஏன்? அம்மாவை விட அன்பானவர்கள் இல்லை. அவளிடம் நமக்கு சுவாதீனம் ஜாஸ்தி. கொஞ்சம் கூட பயப்பட வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம். பயத்துக்கும் வெட்கத்துக்கும் காரணமாக இருப்பதெல்லாம் தன்னால் அவள் முன் அடிபட்டு போகிறது. எத்தனை பயம் வந்தாலும் குழந்தை அம்மா என்று அவளைத்தான் கட்டிக்கொள்கிறது. வயசு ஏறும்போது ஒருத்தருக்கு ஏற்படும் மனோவிகாரத்துக்கு வெட்கப்பட வேண்டியில்லாமல் அம்மாவின் முன்னால் தானாக அது நசித்து விடுகிறது. தாயன்பை போல கலப்படமில்லாத பூரண அன்பை எங்கேயும் காண முடியாது. பிள்ளை எப்படி இருந்தாலும் தன் அன்பை பிரதிபலிக்காவிட்டாலும் கூட தாயாராகப்பட்டவள் அதை பொருட்படுத்தாமல் பூரண அன்பை செலுத்திக் கொண்டே இருக்கிறாள். பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்கிறோம். துஷ்ட பிள்ளை இருப்பதுண்டு, ஆனால் துஷ்ட அம்மா என்று ஒருத்தி கிடையவே கிடையாது என்று தேவி அபராத க்ஷமாபன ஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கிறது. பிறக்கிற போதே அம்மாவிடம்தான் ஒட்டிக்கொள்கிறோம். அவள் உயிரில், அவள் உடம்பில், அவள் உணவில் நாம் உண்டாகிறோம். பிறந்த பிற்பாடும் ஆகாரம் தருவதில் இருந்து சகலத்துக்கும் அவள்தான் கதியாக இருக்கிறாள். பால்யத்தில்தான் தாயார் குழந்தையின் பரஸ்பர அன்பு ரொம்பவும் அதிகமாக இருப்பது. அவளையே முழுக்க நம்பியிருப்பது அப்போதுதான். காமாதி விகாரங்கள் தொடாத போதுதான் அம்மாவே கதியாக இருப்பது. எல்லாம் அவள் செய்வாள் என்று திட உறுதியோடு கவலையில்லாமல் ஒப்புக் கொடுப்பது குழந்தை பிராயத்தில்தான். பரமாத்மாவை மாதாவாக பாவிப்பது அதனால்தான். நமக்கு எத்தனை வயசாகியிருந்தாலும் அங்கே குழந்தையாகி விடுகிறோம். பூரண நம்பிக்கை, சரணாகதி என்று ஒட்டி கொண்டிருப்பது, மனோவிகாரம் இல்லாமல் இருப்பது, இப்படி குழந்தை தன்மையுள்ள தெய்வத்தன்மையெல்லாம் நம்மிடம் வருவதற்காகத்தான் பரமாத்மாவை அம்பாளாக பாவிப்பது. பசியாக இருக்கட்டும், ஒரு வஸ்து வேண்டும் என்று இருக்கட்டும், வெளியே போக ஆசையாக இருக்கட்டும், நோவு நொடி ஏதாகட்டும், எதுவானாலும் அம்மா அம்மா என்று அந்த ஒருத்தியையே குழந்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. அதுபோல நாம் பரமாத்மாவை விடாப்படியாக பிடித்துக் கொள்ள அவரை ஜெகன்மாதாவாகவும் நம்மை குழந்தைகளாகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குழந்தையாகி விட வேண்டும் என்று உபனிஷத்தும் உபதேசிக்கிறது. பரமாத்மாவை ஜெகஜனனியாக பாவிப்பது என்றால் இது இல்லாத ஒன்றை நாமே கல்பித்துக் கொண்டு சந்தோஷப்படுவது என்று அர்த்தமில்லை. வாஸ்தவத்திலேயே சகல குணங்களுக்கும் ஆசிரியமாக இருக்கப்பட்ட பரமாத்மாவிடம் பூரணமான மாத்ருத்வம் இருக்கத்தான் செய்கிறது. இத்தனை அம்மாக்களுக்கும் அந்த அம்மாக்களுடைய வாத்சல்யத்துக்கும் தியாகத்துக்கும் அந்த பரமாத்மா தானே மூலம். அதனால் நாம் பாவிக்காவிட்டாலும் யதார்த்தத்திலேயே பரமாத்மா மாத்ரு தத்துவம் நிரம்பியவர்தான். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று மாணிக்கவாசகர் சொல்வது இதையேதான். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே என்றும் சொல்கிறார். அப்பர் சுவாமிகளும் அப்பன் நீ அம்மை நீ என்கிறார். பரமாத்மாவின் மாத்ருபாவத்தை அனுபவித்துத்தான் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நம் சரீரத்தின் அம்மா எத்தனை அன்பாக இருந்தாலும் அவளுடையதோ நம்முடையதோ யாருடைய சரீரம் முதலில் போனாலும் அதோடு அந்த சம்பந்தம் போய்விடுகிறது. வெவ்வேறு ஜன்மாவில் வெவ்வேறு அம்மா வருகிறாள். இத்தனை அம்மாக்களுக்கும் உள்ள அன்பின் மூலமான பரமாத்மா மட்டும் எப்போதும் சாஸ்வதமாக தொடர்ந்து வருகிறார். இதனால்தான் தொடர்ந்து வரும் தாயானை என்கிறார்கள். அழிந்து போகிற உடம்பு மட்டும் அம்மாவாக இல்லாமல் அழியாத உயிருக்கு அம்மாவாக இருந்து இகத்திலும் பரத்திலும் ரட்சிக்கிற பரம கருணை கொண்ட தாய் பரமாத்மாவே. ஒரு ஐந்து பேர் பத்து பேருக்கு கொஞ்ச காலம் மட்டும் தாயாராக இல்லாமல் புழு பூச்சியில் இருந்து யானை சிங்கம் வரை, மனுஷர்களில் இருந்து தேவர்கள் வரை இத்தனை ஜீவராசிகளுக்கும் எத்தனை காலத்துக்கும் அம்மாவாக இருப்பது பரமாத்மாவே. ஒவ்வொன்றுக்கும் வேண்டிய ஆகாராதிகளை, போக்கிய வஸ்துக்களை லோகத்தில் பண்ணி வைப்பது அந்த பெரிய அம்மாதான். குழந்தைக்காக தாயாரிடம் பால் உண்டாகிறது. வயிற்றில் இருக்கும்போதே தொப்புள் கொடி வழியாக அவளிடமிருந்து அதற்கு ஆகாரம் போகிறது என்றால் இந்த ஏற்பாட்டை ஒவ்வொரு தாயாரும் தானாகவா செய்து கொண்டாள்? மகா மாதாவாக ஒரு பராசக்தி இருந்து கொண்டுதான் இப்படியெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. பரமாத்மா நம்முடைய உடலை மட்டுமின்றி உயிரையும் வளர்க்கிற அம்மா.
அறிவை வளர்த்து ஆத்ம அனுபவத்தை தருகிற அம்மா, வயிற்றுக்கு பால் தருகிற மாதிரி ஞானப்பால் கொடுத்து அம்மா பிள்ளை என்ற பேதமில்லாமல் ஒன்றாக செய்து கொள்கிற அம்மா. அதனால் நம் மனசுக்கு பிடித்திருக்கிறது என்பதற்காக மட்டுமில்லாமல் இந்த ஜன்மத்துக்கு ஏற்பட்ட தாயையே தெய்வமாக வழிபட வேண்டும் என்கிற நியாயத்தை ஒட்டி வாஸ்தவமாகவே எந்தெந்த ஜன்மத்துக்கும் ஜன்மாவே நீங்குவதற்கும் துணையாக இருக்கிற பரமாத்மாவை தாயாக வணங்கத்தான் வேண்டும். எல்லாமாக ஆகியிருக்கிற பரமாத்மா நாம் எப்படி நினைத்தாலும் அப்படி வந்து அருள் செய்கிறது. அப்படி சாட்சாத் பரபிரம்மே தாயாகி அம்பிகையாக இருந்து கொண்டு நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்தால் அவ்விதமே வந்து அருள் புரிகிறது. அரூபத்துக்கு ஏன் ரூபம் வேண்டுமென்றால் ரூபமுள்ள நாம் அனைவரும் அந்த மூலத்தில் இருந்தே பிறந்து அது நமக்கு தாயாராகவும் நாம் அதற்கு குழந்தைகளாகவும் இருப்பதால்தான். நமக்கும் ரூபமில்லை, நாமும் ஆத்மாதான் என்கிறது இருக்கட்டும். இப்போது நமக்கு தெரியாத கதை அது. இத்தனை ரூபங்கள் பசு பக்ஷி மிருகம் என்று நானாவிதம் ஒவ்வொரு ஜாதியும் ஒரே மாதிரி இருந்து கொண்டிருப்பதால் இவற்றுக்கெல்லாம் ஒரு மூலம் உண்டு என்று மட்டும் இப்போது புத்திக்கு தெரிகிறது. மூலம் தாயார், மூலத்தில் இருந்து வந்த எல்லாம் குழந்தைகள். குழந்தை என்றால் அதற்கு அம்மாவை பார்த்தாக வேண்டும். அவள் பக்ஷணத்தை எடுத்து வைத்துவிட்டு உள்ளே இருந்தால் போதாது. குழந்தை பக்ஷணத்தை தொடாது. அவளே கண்ணுக்கு முன்னால் வந்து ஊட்டினால்தான் தின்னும். பக்ஷணமே வேண்டாம், அவள் கண்ணுக்கு முன்னால் இருந்து விட்டால் போதும். உள்ளே இருந்து கண்ணே ராஜா என்று அவள் குரல் கொடுத்தால் கூட போதாது. அவளை பார்த்தே ஆக வேண்டும். அவள் தூக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முகத்தை பார்த்தால்தான் அது கழுக்கழுக்கு என்று சிரிக்கும். நாமும் குழந்தைகள்தானே பராசக்திக்கு. அதனால் அரூபமாக தத்துவமாக ஒரு பராசக்தி தான் நம்மை ரட்சிக்கிறது என்று தெரிந்தால் போதமாட்டேன் என்கிறது. ரூபமாக பிரேமையாக ரட்சிக்கிறாள் என்று பார்க்கும்படியாக அது வந்தால்தான் மனஸ் நிறைகிறது. பரமாத்மாவை பரம கருணாமூர்த்தியாக பார்க்க வேண்டுமானால் அதற்கு அம்பாள் ரூபத்தை விட வேறு இல்லை. குழந்தைக்கு தாய், கன்றுக்கு பசுவைப் போல எந்த ஜென்மத்திலும் எந்த காலத்திலும் எல்லா பிராணிகளுக்கும் தாயாராக இருக்கும் பரதேவதையின் பாதாரவிந்தத்தில் நிறைந்த அன்பு இருந்துவிட்டால் வாழ்க்கையையே நிறைந்து பரிபூரண ஆனந்தம் உண்டாகிவிடும். அம்மாவாக உபாசிக்க ஆரம்பித்தால் இப்படிப்பட்ட நிறைந்த அன்பு வெள்ளம் இயல்பாக நம்மிடமிருந்து பெருக ஆரம்பித்துவிடும். அம்பாளுடைய தியானம் இடைவிடாத தாரையாக நம்மிடமிருந்து பெருக ஆரம்பித்து விட்டால் அதுவே சகல தாப சமனமான சமஸ்த பாப நிவாரகமான புண்ணிய தீர்த்தமாகும். அன்புக்கெல்லாம் ஊற்றாக இருக்கிறது அதுதான். சகோதர சகோதரிகளே என்று இப்போது நாம் வாய் வார்த்தையில் மட்டுமே பிரசங்கிப்பதும் எழுதுவதும் நிஜ அனுபவம் ஆகாது. இத்தனை பேருக்கும் நிஜமான ஒரே அம்மாவாக சமஸ்த ஜகத் ஏக மாதகா என்ற காளிதாசன் சியாமள தண்டகத்தில் சொன்னது போல ஒரே அம்மாவாக பரமாத்மா இருப்பதை உணரும் போதுதான் எல்லா ஜீவ ஜந்துக்களையும் நம் உடன்பிறப்புகளாக தழுவுகிற அன்பானது இத்தனைக்கும் பொதுவாக இருக்கும் மாதாவை உணரும் போதுதான் சித்தியாகும். தேவி பரமான புண்ணிய இலக்கியம். இதனால் எல்லாம் தான் வேத காலத்தில் இருந்து ஸ்திரீ ரூபத்தில் மாதாவாக பரமாத்மாவை உபாசித்து வந்திருக்கிறார்கள். ஸ்ரீ சூக்தம், துர்கா சூக்தம் உஷசை பற்றினது, அதிதியை பற்றினது, ராத்திரி சூக்தம், தேவி சூக்தம் முதலான வேத மந்திரங்கள் இப்படிப்பட்டவைதான். நூற்றி எட்டு உபனிஷத்துக்களில் அம்பாள் பரமாகவே மூன்று இருக்கின்றன. மகாபாரதத்தில் அர்ஜுனன் துர்காதேவியை ஸ்தோத்தரித்திருக்கிறான். பாகவதத்தில் கோப ஸ்திரீகளும் பிற்பாடு ருக்மிணியும் நல்ல பதி கிடைக்க வேண்டும் என்று அம்பாளைத்தான் பூஜிக்கிறார்கள். ஹயக்ரீவர், அகஸ்தியர், துர்வாசர் முதலான மகா பெரிய ரிஷிகள் அவளை ஸ்தோத்தரித்திருக்கிறார்கள். காளிதாசாதி கவிகளும் தேவிபரமாக நிறைய ஸ்துதிகளை செய்திருக்கிறார்கள். தேவார திருவாசக திருமுறைகளிலும் திவ்ய பிரபந்தங்களிலும் சிவனையும் விஷ்ணுவையும் போற்றுகிற போதெல்லாம் அம்பாளையும் லக்ஷ்மியையும் சேர்த்து சேர்த்தேதான் சொல்லியிருக்கிறது. அருணகிரிநாதரும் திருப்புகழ் திருவகுப்புகளில் பல இடங்களில் அம்பாள் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். ஐந்திணைகள் என்கிற பாகுபாட்டில் தொன்று தொட்டு தமிழகத்தில் பாலைக்கு கொற்றவை என்ற பெயரில் அம்பாளையே அதிதேவதையாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள். சமண காவியமான சிலப்பதிகாரத்தில் கூட கொற்றவை என்ற துர்க்கையின் ஸ்துதியாக ஒன்று நீள நெடுக அழகாக மனசை அப்படியே கவ்வுகிற மாதிரி வருகிறது. தமிழ்நாட்டு கோவில்களில் அம்மன் சன்னதி, சுக்கிரவார சேவை என்பவை தனி விசேஷம் பெற்றிருக்கின்றன. திருமூலரின் திருமந்திரத்தில் சக்தி மகிமைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கின்றன. தாயுமானவர் பர்வதவர்த்தினி மீது, அகிலாண்டேஸ்வரி பிரகன்னாயகி மீதும் பாடியிருக்கிறார். ராமலிங்க சுவாமிகள் திருவொற்றியூர் திரிபுரசுந்தரி மீது பாடியிருக்கிறார். குமரகுருபரர் மீனாட்சியை ஸ்துதித்திருக்கிறார். இப்போது அபிராமி அந்தாதி பிரசித்தமடைந்திருக்கிறது. பாரதியும் சக்தி சக்தி என்றே நிறைய பாடியிருக்கிறார். பிற்காலத்தில் அதிகம் வழிபாட்டில் இல்லாத வாராகி மேல் கூட பிராச்சீனமாக தமிழில் ஒரு துதி இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி நம் மனசுக்கு ரொம்பவும் பிரியமாக ஒட்டிப்போன தாயை பற்றி அவள் அனுகிரகத்தாலேயே அவளுடைய அம்சமேயான ஆச்சாரியால் பண்ணினது என்பதுதான் சௌந்தர்யலஹரியின் ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம். நாம ரூபமற்ற தத்துவத்தைச் சொல்லும் அத்வைதத்தின் மகா ஆச்சாரியரான இவர் இப்படி அம்பாளை பாடினதே அதற்கு பெரிய பெருமையை தந்திருக்கிறது.